இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, இரத்தத்தாலே கழுவி விட்டாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு தந்தாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா உன்னத நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த போது அவன் அப்பாவியாக இருந்தான். இன்னும் தேவன் அவனை சகல சிருஷ்டிப்புக்கும் அதிகாரியாக நியமித்தார். மனுஷன் தேவனுடைய பிரதிநிதியாக இந்த உலகத்திலே வேலை செய்து கொண்டிருந்தான். அது உலகத்திற்கு உப்பாக இருந்தது. மனுஷன் தன் பாவத்தின் நிமித்தம் தன் அப்பாவித்தனத்தை மட்டும் துளைக்கவில்லை, இன்னும் பாவியாக மாறினான். சிருஷ்டிப்பின் மேல் இருந்த சகல அதிகாரத்தையும் இழந்துவிட்டான். எப்படி உப்பானது தன் சாரத்தை இழந்துவிட்டால் ஒரு பிரயோஜனத்திற்கும் ஆகாதோ, அதே போல பாவத்தின் நிமித்தம் மனுஷனுடைய சுவை இந்த உலகத்தின் மேலிருந்து போய்விட்டது. இப்பொழுது மனுஷனுடைய பாவத்தின் நிமித்தம் இந்த பூமியானது கூக்குரலிட்டு கொண்டு தன் ரட்சிப்புக்காக காத்திருக்கிறது. மனுஷன் தன் பழைய நிலைமைக்கு தன் சுய பிரயாசத்தினாலே சேர நினைக்கிறான். ஆனால் பாவத்தின் நிமித்தம் அதை செய்யக்கூடாதவனாக காணப்படுகிறான். சிலுவையில் தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பலியின் மூலம் மனுஷனுடைய பாவம் என்னும் பிரச்சனைக்கு ஒரு வழி உண்டாக்கினார். காரணம், தேவன் எல்லா மனுஷர்களையும் பாவத்திலிருந்து விடுதலை செய்யும்படி பலியானார். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்கிறார்கள். இன்னும் அவர்கள் சாரமுள்ள உப்பை போல மாறிவிடுகிறார்கள். அவர்களுடைய பிரசன்னத்தினாலே தேவனுடைய சுவையை இந்த உலகம் அனுபவிக்க முடிகிறது. இன்னும் அந்த மனிதர்களுடைய ஜீவியத்தில் தேவனுடைய மிகப்பெரிய காரியங்களின் நிமித்தம் உலகம் தேவனை அறிய முடிகிறது. நீங்கள் அந்த உப்பாக மாற விரும்ப மாட்டீர்களா? அதற்கு சாரம் தேவனிடத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது.